உவே சாமிநாதையர், அதை வந்து உவே சாமிநாதன் மாத்திட்டோம். ஏன்னா அந்த சாமிநாதன் ஐயர் கட் பண்ணாலும் சாமிநாதன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. வ உ சிதம்பரம் பிள்ளை, கப்பலோட்டிய தமிழர், அதை வந்து வ உ சிதம்பரனார் அப்படி மாத்திட்டோம். ஆனா இங்க இவரை எல்லாருக்குமே வந்து ஜிடி நாயுடு அப்படின்னு தான் தெரியும். அவர் பேரு என்னன்னு கூட பல பேருக்கு தெரியாதுங்க. ஜிடி நாயுடு தான் அவர் அறியப்பட்டிருக்கின்றார். கோயம்புத்தூர்ல வந்து இன்ஃபேக்ட் அவருடைய வாழ்க்கை சரித்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்னென்னோ பண்ணியிருக்காருங்க. அதெல்லாம் வந்து இந்த காலத்துல பண்ணியிருந்தாருன்னா அவரு டெஸ்லாவுக்கு மேல போயிருப்பார். நிறைய விஷயங்கள் ரொம்ப இன்ட்யூட்டிவா அவர் பண்ணியிருக்கார். குதர்க்கமாலாம் கேள்வி கேட்கக்கூடாது. எல்லா ஜாதி பெயர்களையும் நீக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த அரசாணை ஒரு குறிப்பிட்ட சில இது கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜாதி ஒழிப்பு தான் நமது நோக்கம் அப்படின்னா எலெக்ஷன் டைம்ல பார்க்கணும். இந்த ஜாதி சங்க மீட்டிங்ல கலந்துக்கின்னு பேசும்போது இந்த பாருங்க, ஜாதி ஒழிப்பு தான் எங்கள் நோக்கம், அதனால ஜாதி சங்கத்துக்கு என்னை கூப்பிடாதீங்க, இதை சொல்றதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னு யாராவது சொல்லிட்டு வந்தாங்கன்னா நானே எழுந்து நின்று அவங்களுக்காக பிரச்சாரம் பண்றேன்.